வணக்கம் நண்பர்களே, அகநானூறு டாபிக் ஒரு tnpsc question தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல். ஆப்ஷன் பாருங்க, பரிபாடல், கலித்தொகை, புறநானூறு, அகநானூறு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா அகநானூறு. அப்போ அகநானூறுக்கு நெடுந்தொகை என்ற இன்னொரு பேர் இருக்குது. அதே போல் பரிபாடலுக்கு என்ன பா என்ற வேற பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகே, பரிப்பாட்டு கூட சொல்லப்படும். அதை கலித்தொகைக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்றறிந்தோர் ஏத்தும் களி. ஓகே, அப்படி சொல்லப்படுது கலித்தொகைக்கு. புறநானூறு பார்த்தீங்கன்னா புறம் என்று அழைக்கப்படுகிறது, புறப்பாட்டு என்று அழைக்கப்படுகிறது, தமிழர் கருவூலம் என்று அழைக்கப்படுகிறது, தமிழர் வரலாற்று பெட்டகம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த புறநானூறுக்கான வெவ்வேறு பெயர்கள் இதெல்லாம் வந்து வெவ்வேறு பெயர்கள். இதே வந்து பரிபாடல் பார்த்தீங்கன்னா எழுபது பாடலை கொண்டது, அகமும் புறமும் சார்ந்த நூல். ஓகே, எழுபது பாடலை கொண்டது, அகமும் புறமும் சார்ந்த நூல். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம எழுபது பாடலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபது பாடலை இருபத்தி நாலு பாடல் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். பதிமூணு புலவர் எழுதியிருப்பாங்க இந்த பரிபாடலை. ஓங்கு பரிபாடல் என்று அழைக்கப்படுகிறது. சரிதானா? அடுத்து பார்த்தா கலித்தொகை. கலித்தொகைனா நூற்றி ஐம்பது பாடலை கொண்டதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், கலித்தொகைனா நூற்றி ஐம்பது பாடலை கொண்டது, கற்றறிந்தோர் ஏத்தும் களி என்று அழைக்கப்படுது. ஓகே, புறநானூறுனா நானூறு பாடலை கொண்டது. அகத்தினை சார்ந்த புறத்தினை சார்ந்த நூல், புறத்தினை சார்ந்த நூல் இந்த நூல். தொகுத்தவர் தொகுப்பித்தவர் ரெண்டுமே தெரியாது இந்த பாடலில். நானூறு பாடலை கொண்டது சொல்லிட்டு நான். சரிதானா? அகநானூறும் அதே போல தான். இது அகத்தினை சார்ந்த நூல், நானூறு பாடலை கொண்டது. தொகுத்தவர் வந்து உருத்திர சன்மனார், தொகுப்பித்தவர் வந்து பாண்டியன் உக்கிர பெருவழுதி. ஓகே, அகநானூறு. இந்த புறநானூறு பா அகநானூறு பார்த்தீங்கன்னா அடியில் பார்த்தா பதிமூணு டு முப்பத்தி ஒன்று வரும். ஓகேவா? இதான் இதுக்கான எக்ஸ்பிளனேஷன். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? நெடுந்தேர் ஊர்மதி வளவ, இந்த அகநானூற்று அடியில் உள்ள வளவ என்பதன் பொருள் என்ன? இதான் கொஸ்டின். ஆப்ஷனை பாருங்க, தேர்பாகன், யானைப்பாகன், வாயிற்காப்பான், போர் வீரன். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ப்பாகன். அப்ப வளவ என்பதன் பொருள் என்னது? தேர்ப்பாகனை குறிக்குது. அதாவது வந்து இந்த பாடல பார்த்தீங்கன்னா பசைபடு பச்சை நெய் தோய்த்தன்ன சேயுயர் அப்படின்னு இந்த பாடல் ஸ்டார்ட் ஆகும். நம்ம ஸ்கூல் புக்கிலே இருக்குது, லெவன்த்து டுவெல்த்து புக்கில் தான் இருக்குது, ஓல்டு புக்கில் இருக்குது. மதுரை மல்லனார் வந்து எழுதின பாடல் இது. இந்த பாடலோட அர்த்தத்தை ஃபுல்லாக புரிஞ்சாதான் இந்த லைனை நீங்கள் ஆன்சர் இந்த ஆன்சரை யூஸ் பண்ணவே முடியும், ஆன்சர் அடிக்க முடியும் கரெக்டாக. ஏன்னா வளவன்றது பொருள் என்னன்னு உங்களுக்கு அதில் எப்படி தெரியும்னா, நெடுந்தேர் ஊர் மதி, இதுக்கு முன்னே வந்து குதிரைக்கு புல்லை போட்டு அந்த புல்லை புல்லு மேய போகிற குதிரை அதை ஓட்டுவாங்க, தேரை பூட்டுங்க, நம்ம விரைந்து போகணும் தலைவியை பார்க்க அப்படின்னு தலைவன் சொல்லுவார். அதான் அவன் தேர் பாகன் செய்கிறான். அதுதான் அந்த அதுதான் அந்த வளவை ஊர் மதி வளவை ஊர் பக்கமாக போ போகலாம் அப்படின்னு சொல்லி ஊர் பக்கம் பார்த்து நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வளவன்ற அர்த்தத்துக்கு அந்த தேர்ப்பாகனை குறிக்கிறாங்க. புரிஞ்சுதா? அதுக்கு அந்த பொருள் ஃபுல்லாக தெரிஞ்சுன்னா அந்த பாட்டோட அர்த்தம் ஃபுல்லாக ஒவ்வொரு லைன் பை லைனாக தெரிஞ்சிடணும். ஓகேவா? மற்றபடி யானை பாகன், வாய் காவலன், போர் வீரன் அதெல்லாம் வராது. ஒருவேளை நீங்கள் போர் வீரன் கூட போடுற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் வந்து அந்த நெடுந்தேரில் போகிறாரு அப்படின்றத போர் வீரனை கூட நீங்கள் போட வாய்ப்பு இருக்குது. அதனால் பொருளை புரிஞ்சாதான் தேர்ப்பாக நீங்கள் கரெக்டாக ஆப்ஷனாக ஆன்சரை சூஸ் பண்ண முடியும். புரியுதுங்களா? அப்போ லைன் பை லைனாக படிக்கணும். இதுக்கான பாடல் வந்து ஏற்கனவே நடத்தி போட்டுக்கிறனால லிஸ்ட்டை ப்ளே லிஸ்ட்டை போயிட்டு அகநானூறு பாடலாம் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஓகேவா? Thank you. Next பார்க்கலாமா? பத்து இருபது முப்பது என்ற வரிசையில் அமைந்திருக்குது. ஆறு பதினாறு இருபத்தி ஆறு என்ற வரிசையில் அமைஞ்சிருக்குது. நான்கு பதினான்கு இருபத்தி நான்கு என்ற வரிசையில் அமைஞ்சிருக்குது. ரெண்டு எட்டு பன்னெண்டு பதினெட்டு அப்படின்ற வரிசையில் அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த வரிசையில் அமைஞ்ச பாடல் எது அதில் வரும்? எந்த முல்லத்தினில் வருமா, நெய்தத்தினில் வருமா, குறிஞ்சித்தினில் வருமா, இப்போ மருதத்தினில் வருமா அப்படின்றதான் பொறுத்துக்கணும் நம்ம. ஓகேவா? இப்போ இதுக்கான ஆப்ஷன் பாருங்க. நாலு ரெண்டு மூணு ஒன்று கொடுத்துறாங்க, ரெண்டு மூணு ஒன்று நான்குன்னு கொடுத்துறாங்க, ரெண்டு ஒன்று நாலு மூணு கொடுத்துறாங்க, ரெண்டு நாலு ஒன்று மூணு கொடுத்துறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஒன்று மூணு தான். அப்போ பத்து இருபது முப்பது நாற்பது அப்படின்ற வரிசையில் அமைஞ்சிருக்க நூல் அது எந்த திணையில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற ரெண்டு நூல் சொல்லலாம். நெய்தல் திணை. அப்போ நெய்தல் திணை, நெய்தல் திணை பாடல வந்தால் பத்து இருபது முப்பது அமைஞ்சிருக்கும் சொல்றாங்க. சரிதானா? அதுக்கப்புறம் ஆறு பதினாறு இருபத்தி ஆறு முப்பது அப்படி எந்த பாடல் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு மருத திணை பாடல். இது அகநானூறுல வர பாடல் தான் இது. ஆனால் அந்த திணைக்கு ஏற்ற மாதிரி பாடல் இருக்கும், அதான் அதை பொறுத்துக்க தவிர. ஓகே, நான்கு பதினான்கு இருபத்தி நான்கு என்ற வரிசையில் அமைஞ்சிருக்கும் பாடல் எதுங்கிறதுல ஒன்றுன்னு சொல்லிடுறாங்க, முல்லைத்திணை. ரெண்டு எட்டு பன்னெண்டு பதினெட்டு அப்படின்னு வர பாடல் எதில் வரும் அப்படின்னு பார்த்தா குறிஞ்சி திணையில வரும். இப்போ இதில் வந்து ஒன்று சொல்லாமல் இருக்கிறாங்க, பாலத்திணை எதில் வரும் அப்படின்னு கேட்பாங்க. ஒன்று மூணு ஐந்து ஏழு ஒற்றைப்படை எண்ணில் வரும் அப்படி அந்த வரிசை. இதான் வந்து பாலத்திணையில வர பாடல். இது வந்து அகநானூறு பாடலில் வர்றது, அகநானூறு. ஓகேவா? ஐந்து பிரிவா இருக்கும். எத்தனை பிரிவு? ஐந்து பிரிவு. திணை எத்தனை இருக்குது? ஐந்து திணை தானே இருக்குது. நிலங்கள் நிலங்கள் ஐந்து வகை தான் பிரிச்சுக்கிறாங்க. குறிஞ்சி திணை, முல்லை திணை, மருதம், நெய்தல், பாலை, ஐந்து திணையா இருக்குதுல்ல. அது ஐந்து வகை நிலம் இருக்குது. ஐந்து வகை நிலைக்கும் அந்த பாடல் வரிசைகள் இந்த பத்தாவது வருஷத்துல வந்து இருபதாவது வருஷத்துல வந்து நெய்தல் திணை பற்றி தான் பாடல் போட்டிருக்கோம். அந்த மாதிரி அந்த பாடலை அமைச்சு பா பாடலை எழுதி தொகுத்து வச்சுக்கிறாங்க அந்த அகநானூறு. அதுதான் சொல்றாங்க. இதுதான் வந்து நான்கு பாடலை கொண்ட நூல். ஓகேவா? அகத்திணை சார்ந்த நூல். உருத்திர சன்மனா தான் இந்த பாடலை தொகுத்திருப்பாரு. தொகுப்பித்தவர் யாருன்னா உக்கிர பெருவழுதி, பாண்டியன் உக்கிர பெருவழுதி தான் பார்த்தவர். மூன்று பிரிவு இருக்கும் இதுல, மூன்று பிரிவு இருக்கும். இந்த ஐந்து வகை திணை சொல்றாங்கல்ல, இது திணை, இது அந்த நிலத்தை வச்சு சொல்லப்படுது.
மூன்று பிரிவு இருக்கும். என்ன பிரிவு அப்படின்னா களிற்றியான நிறை, மணிமேடை பவளம், நித்தில கோவை அப்படி மூன்று பிரிவு இருக்கும். நான் ஏதுல டைம் ஆகுன்ற களிற்றியான நிறை நூற்றி இருபது பாடலை கொண்டது. மணிமேடை பவளம் வந்து நூற்றி எண்பது பாடலை கொண்டது. அதே வந்து நித்தில கோவை வந்து நூறு பாடலை கொண்டது. ஓகேவா? அகநானூருக்கு பேர் என்னது? நெடுந்தொகை என்று அழைக்கப்படுகிறது. ரொம்ப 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 முக்கியமானது அந்த பேர், நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எதுனா அகநானூறு தான். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? அகநானூற்றின் ஒற்றைப்படை எண்களாக வரும் பாடல்கள் சார்ந்த திணை. ஆப்ஷன் பாருங்க, குறிஞ்சி, பாலை, முல்லை, நெய்தல். இதுக்கான ஆன்சர் என்னது? பாலை. அப்ப ஒற்றைப்படை எண்களாக வரும் சொல்லிக்கிறாங்க. அவங்க சொல்லிக்கிறாங்க கொஸ்டின்ல. எப்படி ஒற்றைப்படை எண்களை கொடுக்கல, நாம என்ன பண்ணுவோம், எண்களை ஞாபகம் வச்சு போவோம். அவங்க ஒற்றைப்படையா இரட்டைப்படை அப்படின்னு கொடுத்துறாங்க. ஒற்றைப்படை எண்கள். அப்ப ஒற்றைப்படை எண்கள் என்ன அர்த்தம்? ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு. அப்போ இதான் பாலைத்திணை குறிக்குது. அப்போ குறிஞ்சி திணை பார்த்தீங்கன்னா ரெண்டு, எட்டு அப்படி இரட்டைப்படை வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா முல்லைக்கு பார்த்தீங்கன்னா நாலு, பதினான்குன்னு வரும் இதனோட வரிசை. இந்த நெய்தல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு, பதினாறு அப்படின்னு வரும் இந்த வரிசை. இதுக்கப்புறம் குறிஞ்சி, முல்லை, மருதம், மருதமா நெய்தல் வந்து பத்து இருபதுன்னு வரும், பத்து இருபதுன்னு வரும். இதில் வந்து மருதத்திணை தான் விட்டுக்குது. மருதத்திணை வந்து ஆறு பதினாறுன்னு வரும், ஆறு பதினாறு அப்படின்னு வரும் மருதத்திணை. குறிஞ்சி, முல்லை, மருதம் ஆறு பதினாறு. நெய்தல் வந்து பத்து இருபதுன்னு வரும். ஓகேவா? பாலை வந்து ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒற்றைப்படையில் வரும். இதான் வந்து இதை இதை பேஸ் பண்ணி கொஸ்டின் வந்து ரெண்டு மூணு கொஸ்டின் கேட்டாங்க. நான் வந்து ரெண்டு ஒரு இதில் இந்த மாதிரில ஒரு கொஸ்டின் நடத்திக்கிறேன், இதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு பொறுத்துக்கு நடத்திக்கிறேன், அவள் தான். ஆனால் எப்படி அந்த ஒற்றைப்படை வருதுல, அதுக்காக தான் இதை ரொம்ப மென்ஷன் பண்ணி சொன்னேன். இதுக்கு அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு பதினெட்டு அமைந்த வரிசையில் அமைந்த பாடல்கள் எந்த திணை சார்ந்த நூல் அப்படின்னு குறிஞ்சி திணை அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குது. அதே போல் ரெண்டு மூணு கொஸ்டின் இருக்குது. இதே போல் வரிசையாக காட்டி இந்த ஆறு பதினாறு அப்படி வச்சு அந்த கொஸ்டின் இருக்குது. ஓகே, ஆனால் ரிப்பீட்டடாக அதே வரனால நான் நடத்தலை, புரிஞ்சுங்களா? ஆனால் இதே போதும். ஐந்து வகை திணை ஐந்து வகை நிலத்தை வச்சு அந்த பாடலை தொகுத்துக்கிறாங்க அந்த மாதிரி அந்த வரிசை. அதனால அந்த நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா தெரிஞ்சுங்க, மாற்றி போட்டுக்கூடாது, ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுது. ஓகேவா? பார்க்கலாமா? Thank you. அகநானூற்றின் கடைசி நூறு பாடல்களை அடங்கிய தொகுப்பு. ஆப்ஷன் பாருங்க, களிற்றியான நிறை, மணிமேடை பவளம், நித்திலக்கோவை, வெண்பா மாலை. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நித்திலக்கோவை.
எப்படி நித்திலக்கோவைனா களிற்றியான நிறை வந்து நூற்றி இருபது பாடலை கொண்டது. மணிமடை பாடல்னா நூற்றி எண்பது பாடலை கொண்டது. நித்திலக்கோவை வந்து நூறு பாடலை கொண்டது. அப்போ இந்த நூறை வச்சு தான் அந்த கொஸ்டின் கேட்குறாங்க. கடைசி நூறு பாடலை அடங்கிய தொகுப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இதுக்கான வரிசையும் இருக்குது. ஃபர்ஸ்ட் களிற்றியான நிறை தான் வரும், அதுக்கப்புறம் மணிமடை பாவல் வரும், அதுக்கப்புறம் நித்திலக்கோவை வரும். இந்த ஆர்டரும் கேட்பாங்க, நீங்கள் மாற்றி போட்டுக்கூடாது. இல்லை மணிமடை பாவலை ஃபர்ஸ்ட் வச்சு களிற்றியான நிறை அது போடாமல் தவறு தான், நித்திலக்கோவை ஃபர்ஸ்ட் வச்சு களிற்றியான நிறை மணிமடை அப்படி போடாமல் தவறு தான். இந்த வரிசையே இதான், களிற்றியான நிறை, மணிமடை பாவல், நித்திலக்கோவை, இதான் ஆர்டர் அப்படியே. ஓகேவா? இந்த ஆர்டரை மாற்றவே கூடாது. இப்படி வரிசைப்படுத்தி கூட கொஸ்டின் கேட்கலாம் நம்ம கிட்ட. புரியுதுங்களா? அகநானூறு வந்து மூன்று பிரிவாக இருக்குது. அந்த மூன்று பிரிவு தான் இருக்குது. பாடல் வந்து எண்ணிக்கை நூற்றி இருபது, நூற்றி எண்பது, நூறு அப்படின்னு தனித்தனியாக இருக்குது. ஓகே, எப்படி வேணால் கொஸ்டின் கேட்கலாம். இதில் வந்து இதுலையும் கேட்டுக்கிறாங்க. களிற்றியான நிறை எத்தனை பாடல் கூட நூற்றி இருபது, மணிமடை பாடல் நூற்றி எண்பது, நித்திலக்கோவை நூறு, இப்படி கேட்குறாங்க. கொஸ்டினை திருப்பி ரிவர்ஸில் கேட்பாங்க, கேட்டுக்கிறாங்க. இது நான் ரிப்பீட்டட் கொஸ்டின் நடத்தலை, இது இது சம்மந்தமாக இது தானே இருக்குது. அப்போ இதே இதே போதும். இதுக்கப்புறம் மறுபடியும் இதே கொஸ்டினை தான் மாற்றி கேட்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதனால் நீங்கள் எல்லாமே எப்படி பார்த்து கேட்டாலும் கொஸ்டின் தெரிஞ்சு வச்சுக்கணும் நம்ம. புரியுதுங்களா? கொஸ்டின் பார்க்கலாமா? டேஷ் முதல் நூற்றி இருபது பாடல்கள் டேஷ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க கொஸ்டின். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த டேஷ்ன்றது எதுவும் சொல்லவே இல்லை. ஆனால் முதல் நூற்றி இருபது பாடல்கள் எந்த அப்படின்னு கொடுத்தாங்க, நீங்கள் அதிலே உங்களுக்கே தெரியும். ஓகே, அப்போ நித்திலக்கோவை, மணிமடை பவளம், களிற்றியான நிறை, வெண்பா மாலை, இதான் ஆப்ஷனாக கொடுத்துறாங்க. அப்போ முதல்ல நூற்றி இருபது பாடலை வச்சு பாடத்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா களிற்றியான நிறை தான். நூற்றி இருபது பாடல் சொன்னாவோ அது இந்த களிற்றியான நிறை. நீங்கள் வந்து என்ன பண்ண நூற்றி எண்பதுல இருக்குது நூற்றி இருபது அப்படி கூட கணக்கு பண்ணலாம். அதே மாதிரி தப்பு. அவங்க என்ன சொல்கிறாங்க, முதல் நூற்றி இருபது பாடல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ களிற்றியான நிறை தான் ஃபர்ஸ்ட் நூற்றி இருபது இருக்குது முதல்ல வச்சு பாடுறது தான். அதுக்கப்புறம் மணிமடை பவளம் நூற்றி எண்பது, அதுக்கப்புறம் நித்திலக்கோவை வந்து நூறு. ஓகே, நீங்கள் இந்த ஆர்டரை மாற்றவே கூடாது. அது அவங்க அதனால தான் முதல்ல கேட்டுறாங்க. இதை வச்சு தான் நம்ம ஆப்ஷனை சூஸ் பண்ணணும். மாற்றி எடுத்தீங்கன்னா ஆன்சர் தப்பாயிடும். இப்போ ஆர்டர் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? Thank you. Question பார்க்கலாமா? களிற்றியான நிறை, மணிமடை பவளம், நித்திலக்கோவை என மூன்று பகுதிகளை உடைய நூல். ஆப்ஷன் பாருங்க. புறநானூறு, அகநானூறு, பரிபாடல், பதிற்று பத்து. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அகநானூறு. பார்த்தீங்கன்னா இந்த எந்த பிரிவு எந்த பாடலுமே வந்து பிரிவுலாம் இருக்காது. புறநானூறும் பிரிவுலாம் இருக்காது. நிறைய பாடல் தொகுத்து வச்சிருப்பாங்க, நானூறு பாடலை கொண்டது. அகநானூறு நானூறு பாடலை கொண்டது தான். ஆனால் பிரித்து வச்சுக்கிட்டு இந்த அகநானூறு மட்டும் தான். களிற்றியான நிறை, மணிமடை பாடல், நூற்றி நித்திலக்கோவை. களிற்றியான நிறை நூற்றி இருபது பாடலை கொண்டது. மணிமடை பாடல் வந்து எத்தனை பாடலை கொண்டது? நூற்றி எண்பது பாடலை கொண்டது. நித்திலக்கோவை எத்தனை பாடலை கொண்டது? நூறு பாடலை கொண்டது. அந்த மாதிரி மூன்றாக பிரித்து வச்சுக்கிறது இந்த அகநானூறுல மட்டும்தான். இதை வச்சு கூட நீங்கள் ஆப்ஷனை கரெக்டாக சூஸ் பண்ணலாம். ஓகே, பரிபாடல் வந்து அப்படி கிடையாது, பதிற்று பத்து அப்படி கிடையாது. பரிபாடல் எத்தனை பாடல் இருக்கான்? எழுபது பாடல் இருக்கா, இருபத்தி நாலு பாடல் நம்மளுக்கு கிடைச்சிருக்கும்.
பயிற்று பத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனை பாடல் இருக்கான்? நூறு பாடல் இருக்கான். ஆனால் நம்மளுக்கு கிடச்சது எண்பது பாடல் தான் கிடச்சிருக்கோம். ஏன்னா இப்போ முதல்ல பத்து கடைசி பத்து நமக்கு தெரியாது. அதே போல் புலவர் எட்டு பேர் புலவரோட பேர் தான் நமக்கு தெரியும். முதல் ப பத்து புலவர் பாடல் யாரும் தெரியாது, கடைசியாக பத்து பாடல் யாரும் தெரியாது. அந்த மாதிரி தான் இருக்கும். புறநானூறு நாலு பாடலை கொண்டது, அது அப்படிதான். இப்போ வந்து இதை வச்சு நீங்கள் ஆப்ஷன் கரெக்டாக சூஸ் பண்ணலாம். புரியுதுங்களா? மற்றபடி எதுவும் டிஃப்ரெண்ட் இருக்காது. இதில் வச்சு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அந்த பாடலை. நம்ம அகநானூறு தானே. ஓகே, அகநானூறுனா நானூறு பாடலை கொண்டது, அகத்தினை சார்ந்த நூல். ஓகேவா? இதை தொகுத்தவர் யார்? உருத்திர சர்மனார். தொகுப்பித்தவர் யார்? உக்கிர பெருவழுதி. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்பப்போ படிக்கும்போது சொன்னால் தான் அதெல்லாம் உங்களுக்கு புரியும். புறநானூறுனா பரிபாடல், பயிற்று பாடல் எல்லாமே அது மாதிரி சொல்லி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். புறநானூறு பரிபாடல் எழுபது பாடலை கொண்டது, இருபத்தி நாலு இருபத்தி நாலு பாடல் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு பரிபாடல். ஓங்கு பரிபாடல் என்று அழைக்கப்படுகிறது. புரியுதா? பரிப்பாட்டு என்ற பெயர்களை கொண்டது. வேறு பேர் என்ன அது இருக்கு? பரிப்பாட்டு அப்படின்னு சொல்லப்படுது. ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, பயிற்று பத்து. ஓகேவா? அந்த மாதிரி பா நூல்கள் எல்லா எல்லா ஆப்ஷனும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த கொஸ்டின் வேறு பார்க்கணும். ஓ, அதாவது வந்து இது கொஸ்டினுக்கான ஆன்சர் மட்டும் பார்த்துட்டு போனால் யூஸ் கிடையாது. எல்லா ஆப்ஷனும் நம்ம தெரிஞ்சுக்கணும், என்னென்ன சொல்லப்படுது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? கொஸ்டின் பார்க்கலாமா? அகநானூற்றின் மணிமேடை பவளம் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை. ஆப்ஷன் பாருங்க, நூறு, நூற்றி இருபது, நூற்றி எண்பது, நூற்றி முப்பது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது. மணிமேடை பவளத்துக்கான பாடல்கள் எண்ணிக்கை எத்தனை? நூற்றி எண்பது. அப்போ நூறுன்றது எதை குறிக்குது? நித்தில கோவை குறிக்குது. நூற்றி இருபது களிற்றியான நிறை. இந்த நூற்றி எண்பது தான் மணிமேடை பவளம். இந்த நூற்றி முப்பது கிடையவே கிடையாது. ஓகேவா? இந்த மூணு பிரிவு தான் மூணு மூன்றுத்துக்கும் எவ்வளோ எத்தனை பாடல் எண்ணிக்கைன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆர்டரும் தெரிஞ்சுக்கணும். களிற்றியான நிறை தான் ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் மணிமேடை பவளம், அதுக்கப்புறம் நித்தில கோவை. எத்தனை முறை கொஸ்டின் ரிப்பீட் ஆகிட்டா வருது பாருங்க. இதை விட இன்னும் ரிப்பீட்டட் கொஸ்டினாக இருக்குது. நான் அதெல்லாம் சொல்ல இன்னும் இதை விட இதுலேயே இன்னும் நிறைய இருக்குது, அதனால அதெல்லாம் சொல்ல. ஓகேவா? ஒரு ரெண்டு மூணு முறை நிறைய முறை வந்ததுன்னா அதை சொன்னதே சொன்ன மாதிரி இருக்கு, அதெல்லாம் சொல்ல. ஓகேவா? சரி, okay, thank you. Next question பார்க்கலாமா? அகநானூறு பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? கூற்றுகளில் எது சரியானது? முதல் கூற்று, அகநானூறு எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இரண்டாவது கூற்று, நெடுந்தொகை என்று அழைப்பர். மூன்றாவது கூற்று, பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. நான்காவது கூற்று, புலவர் பலரால் பாடப்பட்ட நானூறு பாடல்களை கொண்டது. இதுக்கான ஆப்ஷன் பாருங்க. ஒன்று ரெண்டு மூன்று சரி, ஒன்று இரண்டு நான்கு சரி, மூன்று நான்கு சரி, ரெண்டு மூன்று நான்கு சரி. அப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்று இரண்டு நான்கு சரி. அப்போ ஒன்றாவது கூற்று சரி, ரெண்டாவது கூற்று சரி, அதோட நான்காவது கூற்று சரி, மூன்றாவது கூற்று தப்பு. என்னன்னு பார்ப்போமா? பாருங்க. முதல் கூற்று அகநானூறு அகநானூறு எட்டு தொகை நூல்கள் ஒன்று. அப்போ சங்க பாடல எட்டு தொகை இருக்குது, எட்டு தொகைக்கு உள்ளே வர்றது அகநானூறு. அகநானூறு, புறநானூறு, கலித்தொகை எல்லாம் வருது இல்லை, எட்டு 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 நூல் இருக்குது இல்லை, அதை எட்டு தொகை நூல்கள் ஒன்று. ஓகே, அதுக்கப்புறம் நெடுந்தொகை என்று அழைப்பர். அகநானூறுக்கு இன்னொரு பேர் என்னது? நெடுந்தொகைன்னு ஒரு பேர் இருக்குது. அப்போ இதுவும் ரைட்டு. முதல்ல எட்டு தொகை நூல்கள் ஒன்று, அதுவும் ரைட்டு. நெடுந்தொகை என்று அழைப்பர் சொல்கிறாங்க, அப்போ அதுவும் ரைட்டு. பத்து பாட்டு நூல்கள் ஒன்று சொல்கிறாங்க, அப்போ இதான் வந்து தவறு. அப்போ பத்து பாட்டு நூல் கிடையாது, எட்டு தொகை நூல் தான் இது. அப்போ இதான் சரி, இது தப்பு. ஆ ஓகே. இப்போ புலவர் பலரால் பாடப்பட்ட நானூறு பாடல்களை கொண்ட நூல். அப்போ அகநானூறு எத்தனை பாடல் கொண்டதா? நானூறு பாடலை கொண்டது தான். அப்போ இதுவும் சரி. அதனால தான் ஆப்ஷன் வந்து ஒன்று ரெண்டு நான்கு சரின்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேவா? வேற என்ன வருது அகநானூறை பற்றி? அகநானூறை பற்றி சொல்லிட்டாங்க, எட்டு தொகை நூல்னு சொல்லிட்டாங்க, நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் சொன்னா நானூறு பாடலை கொண்டு சொல்லிட்டாங்க. இந்த அகநானூறை தொகுத்தவர் பார்த்தீங்கன்னா உருத்திர சன்மனார். உருத்திர சன்மனார் இது வந்து தொகுத்தவர் உருத்திர சன்மனார். தொகுப்பித்தவர் பார்த்தீங்கன்னா முக்கிய பெருவழுதி. ஓகேவா? நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் சொல்லிட்டாங்க. தொகுத்தவர் தொகுப்பித்தவர் ரெண்டு பேர் மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சு, ரொம்ப முக்கியமானது. உம் வேற என்ன அதுல வந்து வேற எதுவும் தேவையில்ல. அகத்திணை சார்ந்த நூல் தான் அந்த நூல். அகஞ்சார்ந்த ஆசிரியர் பால் இயற்றப்பட்டது. அகஞ்சார்ந்த நூல் ஆசிரியர் பால் இயற்றப்பட்டிருக்கும். ஆசிரியர் பால் இயற்றப்பட்டிருக்கும் அந்த நூல். சரிதானா? உம் வேற என்ன சொல்லப்படுதுல அகநானூர்ல? அதான் குடவோலை முறையை பற்றி இந்த நூல் தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுவும் தெரிஞ்சுங்க. குடவோலை முறையை பற்றி தேர்ந்தெடுக்கிறாங்க, தலைவர் கிராம தலைவர் தேர்ந்தெடுப்பாங்க, குடவோலை முறைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த முறையை பற்றி குறிப்பிட்டிருக்க எந்த நூல் தான் அகநானூறு தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஓகே, சங்க கால மக்களை பற்றி இல்லை, பழந்தமிழ் வரலாற்றை பற்றி இதில் இதில் அதிகமாக குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த அகநானூறு தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஓகேவா? இதெல்லாம் இன்ட்ரடக்ஷனாக நான் சொல்லிட்டேன் எல்லாமே. இருந்தாலும் அந்த கொஸ்டின் கொஞ்சம் டீட்டெயிலாக இருந்தாலும் இதெல்லாம் சொல்கிறேன் நான். இது எல்லாமே இன்ட்ரடக்ஷனாக நடத்திட்டேன் நான். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? பீலி சூட்டிய பெருங்கனில நடுகல் இடம்பெற்ற நூல். ஆப்ஷனை பாருங்க. புறநானூறு, பரிபாடல், அகநானூறு, கலித்தொகை. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அகநானூறு தான். ஓகேவா? அப்போ பீலி சூட்டிய பெருங்கனில நடுகல், இது ஒரு நடு லைனில் வரும் அந்த பாட்டில். அது யார் எழுதுனா அகநானூறு எழுதுன, அகநானூரில் வர நூல் இது. ஓகே, இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு லைனும் இருக்குது. நல்லமர் கடந்த நானுடைய மறவர், இந்த பாடலாம் அகநானூறு தான். அந்த பாட்டில் நடுவில் வர லைன் தான் இந்த பீலி சூட்டிய பெருங்கனில நடுகல். இந்த பாட்டு ஃபர்ஸ்ட் டைம் இது வரல, அந்த நம்ம புக்கில் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகே, இது ஒரு இதுவும் ஒரு லைனாக தான் இருக்கும் இந்த பாடலும். அந்த பாடலுக்கு கீழே வர லைன் தான் இந்த லைனும். இதை மாமூலர் என்று சொல்கிறாங்க, இல்லை மாமூர் அப்படின்னு எதுனா கூட அப்படி தான் அவர் தான் சொல்கிறாங்க. ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுங்க, மாமூர் மாமூலர். ஆ, ரொம்ப முக்கியமான லைன். ஆனால் பீலி சுட்டிய பிரிங்கு நடுகிறேன் அகநானூறு, நல்லமர் கடந்த நானுடைய மரபு, இதுவும் ஒரு லைன் தான். இந்த லைனும் கேட்டுக்கிறாங்க. ஓகே, நல்லமர் கடந்த நானுடைய மரபர், இந்த லைனை யாருங்கன்னா அகநானூறு தான்.
ஓகேவா? அதாவது வந்து கொஸ்டின் வந்து குறைவா இல்லை, ரிப்பீட்டடாக ரொம்ப ரேராக ஒரே மாதிரியே கொஸ்டின் வந்தால் தான் நான் விட்டுட்டு இருப்பேன். மற்றபடி எல்லா கொஸ்டினுமே நாங்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் எல்லா கொஸ்டினுமே நம்ம நடத்தியாச்சு. அகநானூறுல தான் கொஸ்டினே இருக்குது எல்லாமே மொத்தமாக பார்க்கும்போது. ஓகேவா? ரிப்பீட்டட் கொஸ்டினு அந்த ஒரு அந்த மாதிரி கொஸ்டின்லாம் நான் விட்டுருவேன். இப்போ சொன்னதே சொன்னால் ஒரு இதாக இருக்காது, அதுக்காக தான் அதை விட்டுறது, மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த சொன்ன கொஸ்டின் இந்த கொஸ்டினுக்குள்ளேயே அடங்கியிருக்கும், அதனால தான் அதை விட்டுருப்பேன் நான். புரியுதுங்களா? பேசிக்காக சேம் கொஸ்டின் அப்படியே வரும், அதனால தான் அதை விட்டுருப்பேன். ஓகேவா? ஓகேவா? இப்போ பூர்ண அகநானூறு நடத்தியாச்சு. ஃபுல்லாக ஆறாவது வந்து பன்னெண்டாவது எங்கெங்கெல்லாம் அகநானூறு இருக்குதோ அந்த அத்தனை பழைய நடத்தியாச்சு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம பார்த்தாச்சு. ஓகே, அடுத்த டாபிக் நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸ் சந்திப்போம். Thank you, நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? நன்றி, வணக்கம்.